Hi friends, welcome to my channel. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுலேருந்து ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கிகளில் ரூபாய் 200 கோடி கடன் வசூல், அதாவது ஓடிஎஸ் வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. கூடுதல் இதில் என்னென்னா, ஏற்கனவே கடன் வாங்கிட்டு கட்டாமல் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சலுகை மாதிரி வழங்கியிருக்காங்க. அதில் வந்து மொத்த கடன் எவ்வளோ வசூல் ஆகாமல் இருந்தது, இப்போ எவ்வளோ வசூலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம், அப்படியே ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கூட்டுறவு, அதாவது தமிழகத்தில் வந்து கூட்டுறவுத்துறையில் வந்து செயல்பட்டு வரும் வங்கிகள் இருக்குல்ல, என்னென்ன வங்கின்னா சிறு வணிக வங்கி, தொழிற்கடன், வீட்டுக்கடன், சுய உதவி குழு கடன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் வந்து 4 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து பல ஆண்டுகளாக வாங்கிய கடனை வந்து திருப்பி செலுத்தாமல் இருந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கடன் தொகை வந்து வசூலாகாமல் இருக்குன்னா 1500 கோடி வந்து வசூலாகாமல் இருக்குது. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த நிலையில் நிலுவையில் உள்ள கடனை வசூலிப்பதற்காக சிறப்பு கடன் தீர்வு திட்டம் ஓடிஎஸ், ஒன் டைம் செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சலுகை அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து கடன்தாரர்கள் செலுத்த வேண்டிய தொகை வந்து கூடுதல் வட்டி, அபராத வட்டி, இதில் வந்து மொத்தம் 16% வட்டி இருக்குது. அதில் வந்து 16%லேருந்து 9% கட்டினா போதும்னு சொல்லி இப்போ ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க. அதில் இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 2 லட்சம் பேர், 2 லட்சம் உறுப்பினர்கள்ட்ட இருந்து ரூபாய் 200 கோடி வந்து கடன் வசூலாயிருக்கும். மீதி வந்து இன்னும் 16% வட்டியிலேருந்து 9% சொன்னேன்னா அதுதான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து 4.73 லட்சம் வாடிக்கையாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்காங்க. அதில் 2 லட்சம் பேர்த்துக்கிட்ட தான் இன்னும் கடன் இது வரைக்கும் வசூலாயிருக்கு. இன்னும் வந்து 1300 கோடி வசூலாகாமல் இருக்குது மொத்த கடன். Okay friends, thank you.